Hello students, welcome back to our channel Toppers Education. So 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க் வழங்க உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கருணை அடிப்படையில் வந்து மதிப்பெண் வழங்குவாங்க. இது எப்போ வழங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கொஸ்டின் பேப்பரில் ஏதாவது ஒரு பிரிண்டிங் மிஸ்டேக் இருக்கோ இல்லை ஏதாவது தவறுதலாக ஏதாவது இருக்குது அப்படின்னா கிரேஸ் மார்க் கொடுப்பாங்க. ஸோ அந்த கிரேஸ் மார்க் எல்லாருக்கும் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. அந்த பர்டிகுலர் கொஸ்டின் பேப்பரை யாரெல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த கிரேஸ் மார்க் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், எல்லா கொஷினுமே அட்டன் பண்ணுங்கள், தெரியலன்னு சொல்லிட்டு எந்த கொஷினும் விட்டு வராதிங்க அப்படின்றத நிறைய என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் சரி வீடியோலையும் சரி நிறைய சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அட்டன் பண்ணாதான் ஒரு வேளை அந்த கொஸ்டின் ஏதோ மிஸ்டேக்காக இருக்குது அப்படின்னா அந்த கிரேஸ் மார்க் உங்களுக்கு வரும். ஸோ அது எந்த சப்ஜெக்டில் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, சமூக அறிவியல் பாடத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு மதிப்பெண் பிரிவில் கேட்கப்பட்டதொரு கேள்வியில் மாணவர்கள் பொருளை சரியாக புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு குழப்பமாக இருந்ததாக புகார் எழுந்தது. ஓகேங்களா? ஸோ சோஷியல் சயின்ஸில் 1 மார்க்கில் வந்து அந்த மீனிங் வந்து மிஸ்டேக் ஆகிருக்கு. அதனால் வந்து அதுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு மதிப்பெண் வழங்க வலியுறுத்தி இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1 மார்க் வந்து உங்களுக்கு சோஷியல் சயின்ஸ் சமூக அறிவியல் பாடப்பிரிவில் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ மே மாதம் 19ஆம் தேதி 10ஆம் வகுப்புக்கான அந்த தேர்வு முடிவுகள், ஓகேங்களா, ரிசல்ட் வந்து வருது. ஸோ அதுக்கு வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.